பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒன்று சேர வேண்டியது மனிதநேயம் உள்ள நாடுகளின் கடமை என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் பிரதமர் நரேந்திர மோடியை புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு நாடுகளும் சிவில் விமான போக்குவரத்து, விண்வெளி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் புத்தாக்கம், பசுமை மற்றும் டிஜிட்டல் நீர்வழித்தடம் ஆகிய துறைகளில் 5 ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவும் சிங்கப்பூரும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த தொடர்ந்து பாடுபடும் என தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டாண்மையின் வலுவான தூண்களாக தொழில்நுட்பமும் புத்தாக்கமும் திகழ்கின்றன என்று கூறிய அவர், செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம், டிஜிட்டல் தொழில்நுட்பங்களில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருதரப்பு இசைவு தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். பயங்கரவாதம் குறித்து இருதரப்பும் கவலைகளை பகிர்ந்து கொண்டுள்ளதாக கூறிய நரேந்திர மோடி, ஒற்றுமையுடன் பயங்கரவாதத்தை எதிர்ப்பது அனைத்து மனிதநேயமுள்ள நாடுகளின் கடமை என்றார்.
अपनी पार्टनरशिप के भविष्य के लिए एक डिटेल्ड रोडमैप तैयार किया है। हमारा सहयोग केवल पारंपरिक क्षेत्रों तक सीमित नहीं रहेगा। बदलते समय के अनुरूप advance manufacturing, green shipping, skilling, civil nuclear और अर्बन वाटर मैनेजमेंट जैसे क्षेत्र भी हमारे सहयोग के केंद्र बिंदु बनेंगे। हमने निर्णय लिया है कि आपसी व्यापार को गति देने के लिए द्विपक्षीय कॉम्प्रिहेंसिव इकोनॉमिक कोऑपरेशन एग्रीमेंट और आसियान के हमारे फ्री ट्रेड एग्रीमेंट का समयबद्ध तरीके से रिव्यू किया जाएगा।
விண்வெளி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை இரு நாடுகளும் விரிவுபடுத்தும் என்று சிங்கப்பூர் பிரதமர் தெரிவித்தார். 20க்கும் மேற்பட்ட சிங்கப்பூர் செயற்கைக்கோள்களை இந்தியா ஏவியுள்ளதாக அவர் கூறினார். விண்வெளித்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட்டாண்மையை வலுப்படுத்த உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னதாக இன்று காலை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சிங்கப்பூர் பிரதமரை சந்தித்து பேசினார். இந்தியா சிங்கப்பூர் உறவுகளை வலுப்படுத்த சிங்கப்பூர் அளித்து வரும் ஆதரவை அவர் பாராட்டினார். இந்தியா மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தியதற்காக சிங்கப்பூர் பிரதமருக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த இந்தியாவின் பயணத்தில் சிங்கப்பூர் ஒரு மதிப்புமிக்க கூட்டாண்மை நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான ஒத்துழைப்புக்கான செயல் திட்டத்தை தீவிரமாக செயல்படுத்துவதில் தமது அர்ப்பணிப்பை பிரதமர் வெளிப்படுத்தியுள்ளார்.